Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் திருக்குறள் தொடர்பான வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். திருக்குறளில் ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு 20 அதிகாரம் புது சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், வினை செயல் வகை, அவையஞ்சாமை, இது எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். அதாவது இதுக்கான PDF பாடப்புக்கில் இருந்தால் பாடப்புக்கில், இல்லைன்னா வெளியே இருந்து குறளும் அதோட பொருளும், அப்புறம் தேர்வு நோக்கில், அப்புறம் தலைப்புக்கான விளக்கம், இந்த ஃபார்மேட்டில் தான் திருக்குறள் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது, பிடிஎஃபையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து கண்ணோட்டம் அப்படிங்கிற அதிகாரம் தான். இதுவுமே ஆப்வியஸாக நம்ம ஸ்கூல் புக்லேயும் கிடையாது. அதனால இதை வந்து நம்ம வெளியில இருந்தா எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பாருங்க, இந்த தலைப்புக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஏன்னா ஒவ்வொரு தலைப்பும் நம்மளுக்கு கண்டிப்பாக அதோட மீனிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் திருக்குறள் அதிகாரம் வந்து கண்ணோட்டம். இந்த தலைப்புக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, கண்ணோட்டம் என்பது பொதுவாக இரக்கம் என்பதை குறிக்கும் சொல். கண்ணோட்டம்னா ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா இரக்கம், அதுதான் வந்து கண்ணோட்டம் அப்படிங்கிறது. இப்போ இந்த இரக்கம் அப்படிங்கிறது, இப்ப கண்ணோட்டம்ன்ற வார்த்தை நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுன்றதுக்காக கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. கண் கூட்டல் ஓட்டம். இப்ப கண்ணோட்டம் முதல்ல பிரித்து எழுதுக இருக்கு. அதனால இந்த மாதிரி கண்ணோட்டம், இந்த மாதிரி தலைப்புகளவே கொடுத்து கூட பிரித்து எழுதுகன்னு கேட்கலாம். கண் கூட்டல் ஓட்டம்னு தான் இதை பிரிக்கணும். அதாவது நம் கண்ணால் இன்னொருவர் நிலையில் இருந்து பார்ப்பது, இங்கிலீஷ்ல எம்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மத்தவங்களோட நிலைமையில இருந்து அவங்களோட வருத்தத்தை நம்ம மனசார உணர்றது, அதுதான் கண்ணோட்டம். இவர் திருவள்ளுவர் சொல்றது. அதே இது நம்ம சொல்லுவோம், கண்ணோட்டம் எங்கடா எப்ப பாரு அவன் கண்ணோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கான்ப்பா, நோட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கண்ணோட்டம் அப்படிங்கிறது வந்து வேறு, அது வேற அர்த்தம். அதுக்கு என்ன அர்த்தம்னா கண் பிளஸ் நோட்டம் அப்படின்னு அர்த்தம். கண்ணை வந்து நோட்டம் விடுறது, அதாவது கண்ணை ஓட விடுவது. இங்கேயும் அங்கேயும் கண்ணை அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நோட்டம் விடுறவங்களை நீங்க பாருங்க, கண் ஒரு இடத்துல இருக்காது, அப்படியே இங்கே இங்கே இங்கேன்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நம்ம கிட்ட யாராவது ஒருத்தர் பேசிக்கிட்டேவும் அப்படி பின்னாடி பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம சொல்லுவோம், நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீ என்ன அங்க கண்ணோட்டம் விட்டுக்கிட்டு இருக்க, எங்க அங்க என்ன நோட்டம் விட்டுட்டு இருக்க அப்படிலாம் கேட்போம். அந்த கண்ணோட்டம் வேற, அது சும்மா கண்ணை ஓட விடுறது, ஏதோ ஒண்ணு தேடி. ஆனா இந்த கண்ணோட்டத்துக்கு இரக்கம் அப்படிங்கிறது பொருள். அதுவும் மத்தவங்களோட நிலைமையில இருந்து அவங்களோட கஷ்டத்தை உணர்ந்து நம்ம இரக்கப்படுறது. இந்த மாதிரி ஒரு டீப் மீனிங்ல தான் இந்த கண்ணோட்டம் அப்படிங்கிற அர்த்தம் திருவள்ளுவர் சொல்றாரு. இந்த தலைப்புக்கு கீழே வர்ற குறள்கள் வந்து பார்க்கலாம்.
குறளும் பொருளும் பார்க்கலாம். அந்த 10 குறளும் அதோட மீனிங்கையும் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் குறள். கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டிவ் உலகு. உண்டிவ் உலகு. ஓகேவா? உலகுன்றதை தான் அப்படி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகிற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது. இந்த இவ்வளோ பெரிய உலகம் இன்ன வரைக்கும் நிலைத்து இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அது மாதிரி இந்த உலகத்தை நம்ம வந்து இந்த உலகம் வந்து இவ்வளோ பெருமையா நினைக்கிறோம்ல, உலகம் வேர்ல்டுனாலே அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம் நம்ம உலகம்ன்றது. அந்த பெருமை எதனால வந்துச்சு அப்படின்னா, அன்பும் இரக்கமும் கண்ணோட்டமும் இணைந்த அழகான மனிதர்களெல்லாம் அது கொண்டிருக்கிறதுனாலதான் இந்த உலகத்துக்கே பெருமை அப்படிங்கிறத சொல்றாரு. உலகத்தை நம்ம இவ்வளவு பெருமையாவும் மரியாதையாவும் நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அதுல இருக்கிற இந்த குணங்கள்லாம் இருக்கிற மனிதர்களால தான் அப்படின்னு சொல்றாரு. நம்ம சொல்லுவோம் நிறையா, உங்களை மாதிரி மனுஷங்களாம் இருக்கிறனால தான்ப்பா இன்னும் மழை பெய்யுது அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி மனிதர்கள்லாம் இருக்கிறனாலதான் அந்த உலகத்துக்கே பெருமை அப்படின்னு சொல்றாரு. அதான் ஒரே லைன்ல சொல்றதா இருந்தா. ரெண்டாவது குறள் பாருங்க. கண்ணோட்டத்துள்ள துலகில் கண்ணோட்டத்துள்ள உலகில் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள். அதாவது அன்பால இருக்கிறவங்கனாலதான் உலகம் வந்து பெருமையா இருக்குன்னு சொல்றாரு. ஒருவேளை அப்படி இரக்கம் காட்டும் அன்பு இல்லாதவங்க, மத்தவங்கள அரவணைக்க தெரியாதவங்களை இந்த பூமி என்ன நினைக்குதுன்னா, பூமியை சுமையா நினைக்குதாம். பூமிக்கே வேஸ்ட், அவங்க சும்மா தேவையில்லாத ஒரு சுமையா நினைக்குது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது மூணாவது குறள் பாருங்க. பண்ணென்னாம் பாடற் கியைபின்றேன் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண். இதோட பொருள், இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும். அதாவது இரக்கம் தான், இரக்கம், அன்பு, பரிவு இது எல்லாமே அதுல சேர்ந்துருக்கும் அந்த கண்ணோட்டம்ன்ற வார்த்தையில. இந்த மாதிரி கண்ணோட்டத்தோட பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவை ஆகும். இப்போ ஒருத்தரை பார்த்த உடனே எனக்கு அவங்களோட நிலைமையை கண்டு என்னோட கண்ணுல இரக்கம் வரல, என் மனசுல அன்பு வரல அப்படின்னா, எனக்கு இருக்கிற கண் வந்து எப்படி ஒரு பாட்டுக்கு சம்மந்தமே இல்லாம ஒரு மியூசிக் போட்டா அந்த பாட்டும் செட் ஆகாது, அந்த மியூசிக்கும் செட் ஆகாது, ரெண்டுமே வேஸ்டா தான் போகும். அது மாதிரி தான் நம்மளுக்கு கண்ணு இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அந்த கண்ணுல இரக்கம் இல்லாட்டி அந்த கண் இருந்தும் பயன் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
நாலாவது குறள், உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினார் கண்ணோட்டம் இல்லாத கண். இதோட பொருள், அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்கச் செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல தோன்றுவதைத் தவிர வேறு எந்த பயனும் இல்லாதவைகளாகும். பாருங்க, உளபோல் முகத்தவன் இருக்கிற மாதிரி இருக்கும், அன்பும் இல்லை, பாசம் இல்லை, இரக்கம் இல்லை. அவனுக்கு கண்ணு இருக்குன்னா அந்த கண்ணு சும்மா கண்ணு வந்து முகத்துல இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர அதனால எந்த பிரயோஜனமே இல்லை. ஜஸ்ட் ஒரு ஏதோ ஒரு ஆர்கன் மாதிரி இருக்கு. நம்ம இதுல ஒரு சில உறுப்புகள்லாம் தேவையில்லாத உறுப்புகள்லாம் இருக்கும்ல, அந்த அப்பண்டிஸ் இதெல்லாம் எடுத்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான் அந்த இடத்துல. அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நெக்ஸ்ட் பாருங்க, ஐந்தாவது குறள், கண்ணிற் கணிகலன் கோட்டம் கண்ணோட்டம். கண்ணுக்கு அணிகலன் எனது கண்ணோட்டம். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேற் புண்ணென்றுணரப்படும். அது ஒரு புண்ணு மாதிரி தான் நினைப்பாங்க அப்படின்றாங்க. கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம், அதாவது இரக்கம் கொள்ளுதல். அப்படி இல்லை, அந்த கண்ணுல எப்பயுமே திமிரு, ஒரு அரகன்ஸ், ஒரு ஆட்டிடியூடு தெரியுது, யாரை பார்த்தாலுமே ஒரு ஏளனம் தெரியுது அப்படின்னா அது கண்ணு கிடையாது, அவங்க முகத்துல இருக்கிற ரெண்டு புண்ணு அப்படின்னு சொல்றாரு. புண்ணு எப்படி ஒரு ரணமா இருக்கும், வலியை கொடுக்கும், அந்த மாதிரி உனக்கு அது ஒரு புண்ணுக்கு சமம் அப்படின்றத எவ்வளவு மோசமா ஒருத்தரை திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு. பாருங்க பொருள், கருணை உள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லை என்றால் அது கண் அல்ல புண். ஒரு சில பேரை சொல்லுவாங்க, அவங்கள பார்த்தாலே கோபம் வருது, அவங்க கண்ணை பார்த்தாலே அப்படியே கோபம் வருது நம்மளுக்கு அப்படின்ற. ஏன்னா அவங்க கண்ணுல அப்படி ஒரு கோபம், வெறி இருக்கும், எப்பயுமே ஒரு இரக்கமே இல்லாத மாதிரி ஒரு கண்ணா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து வேஸ்ட், அதான் அவர் சொல்றாரு. நெக்ஸ்ட் ஆறாவது குறள், மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். அதாவது என்ன அர்த்தத்துல சொல்றாரு அப்படின்னா, ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவரே ஆவார். எல்லாமே கண்ணுன்னு இருந்தா இரக்கம் இருக்கணும், அவ்வளவுதான். அது இல்லையா, அந்த ஒரு ஒரு வேர்டு அது எது எதுக்கெல்லாம் சமமானதுன்னு சொல்றாரு. அது கண்ணுல இரக்கம் இருந்தா அவங்க கடவுளுக்கு சமமானவங்க, ஒரே வார்த்தையை சொல்றாரு. இரக்கம் இல்லைன்னா அது புண்ணுக்கு சமம், இரக்கம் இல்லைன்னா அது வந்து பூமிக்கு சும, அதே மாதிரி இரக்கம் இல்லைன்னா அது மரத்துக்கு ஒப்பானவர். இந்த மாதிரி அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு குறள்ல ஒவ்வொன்னு கம்பேர் பண்றாரு. இதுதான் அந்த 10 குறளும். இதுல வந்து இந்த ஆறாவது குறள்ல வந்து மரத்துக்கு சமமானவங்க அப்படின்னு சொல்றாரு. மரம் யாரையாவது பார்த்து அழுகுமா, இறக்கப்படுமா? இல்ல இல்லையா? அது மாதிரி ஒரு மரத்துக்கு சமமானவங்களா அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ஏழாவது, கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். இதோட பொருள் வந்து கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவர். கருணை மனத்தோட இரக்கத்தோட இருக்கிறவங்கள தான் கண்கள்னு சொல்லுவாங்க. அது எதுவுமே இல்லாதவங்களுக்கு கண்ணே இல்லாதவங்கப்பா பாவம் அவரு அப்படின்ற அளவுக்கு கண்ணே இல்லாதவரா தான் அவரை கருதப்படுவோம். அவனுக்கா அவன்லாம் இப்போ வந்து இப்போ யாராவது ஒருத்தர் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நான் ஒரு கஷ்டம்னு நான் போய் சொன்னேன், ஆனா அவர் வந்து அதை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவன் தான் சொல்றான், அவன்லாம் இப்ப வர வர ரொம்ப பணம் வந்துருச்சு, பதவி வந்துருச்சுன்னு கண்ணே தெரியாம அலையிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவனுக்கெல்லாம் கண்ணே இல்லையே, அவன்கிட்ட போய் நீ எதுக்கு கேட்ட அப்படின்னுவாங்க. இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்ப உண்மையிலேயே அவங்களுக்கு கண் இல்லைன்னு அர்த்தமா அப்படின்னா இல்ல. அவங்களுக்கு கண் இருந்தாலும் அதுல அன்பும் இரக்கமும் கருணையும் இல்லைன்றனால மக்கள் அவன் கண்ணே இல்லாதவன் தான் பாவம் அப்படின்ற மாதிரி தான் அதை வந்து சொல்றாங்க. அதவே தான் திருவள்ளுவரும் சொல்றாரு. கண்ணே தெரியாம ஆடுறடா நீ, இல்ல கண்ணு இல்ல கண்ணே இல்லாத மாதிரி கண்ணு இல்லாத மாதிரி திரும்பி கூட பார்க்காம போற அப்படிலாம் சொல்றோம்ல, அந்த இடத்துலலாம் கண் இல்லைன்னு அர்த்தம் இல்ல, கண் இருந்தும் அது பிரயோஜனம் இல்லை உனக்கு அப்படின்ற அர்த்தம். அடுத்தது எட்டாவது குறள், கருமஞ்சிதையாமற் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்திவ் உலகு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமை உடையதாகும். இதுவரைக்கும் நெகட்டிவா சொன்னார் இல்லையா, இப்ப பாசிட்டிவா சொல்றாரு. கடமை தவறாம அதே மாதிரி கருணையோட இரக்கத்தோட இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த உலகமே அவங்களுக்கு உரிமையானது. எல்லாருக்கும் அவங்கள பிடிக்கும், எல்லாரும் அவங்களுக்கு கடமைப்பட்டிருப்பாங்க, எல்லாமே உலகமே அவங்களுக்கு உரிமையானதா இருக்கும், அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஒன்பதாவது குறள், ஒறுத்தாற்றும் பண்பினார் கண்ணுங் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. இதோட பொருள் வந்து அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். இதுல இரக்கம்ன்றதை விட ஒருத்தார், ஒருத்தார்னா நம்மளை வந்து தண்டித்தவர்கள், ஒருத்தல்னா தண்டித்தல் திருக்குறள்ல. அந்த ஒருத்தவருக்கும் அந்த அழிக்க நினைச்சவங்க கிட்ட கூட பொறுமையா ஒருத்தராரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த பொறுமைன்றதும் இந்த இடத்துல கண்ணோட்டம், இரக்கம் அப்படிங்கிற குணத்துல வருது. பொறுமையா ஒருத்தர் இருந்தா அதுதான் வந்து உலகத்திலே மிகச்சிறந்த பண்பு. கண்டிப்பா இது 99% யாராலையும் இதை வந்து பண்ண முடியாது. அதையும் தாண்டி ஒருத்தர் பொறுமையா இருக்கு. ஏன்னா நம்மளையே அழிக்கணும், நம்மளுக்கு ஒரு கெட்டது நினைச்சா கூட போ அப்படின்னு ஒரு சில நேரம் விட்டுட்டு போயிட முடியும். நம்மளையே அழிக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர்கிட்ட கூட நான் பொறுமையா அமைதியா இருக்கும்போது அது வந்து உலகத்திலே மிகச்சிறந்த பண்பா கருதப்படுது.
10வது குறள் கடைசி. பெயக்கண்டு நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இது எல்லாரும் ஓரளவு கேள்விப்பட்டிருப்போம், புது புக்ல இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட பொருள் பாருங்க. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். பாருங்க, கருணை உள்ளமும் பண்பாடும் இருக்கிறவங்க, இரக்கமும் இருக்கணும், அவங்க மனசுல கொஞ்சம் பண்பாடும் இருக்கணும். இருக்கிறவங்க தன் கூட பழகுனவங்க, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஸ்கூல்ல, காலேஜஸ்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸு, அவங்க வந்து என்ன சாப்பாடு, என்ன ஒரு சாதாரண டிஷ்ஷோ சாதாரண சாப்பாடோ கொண்டு வந்தா கூட நம்ம அதை ஹர்ட் பண்ணாம வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்குப்பா, உண்மையிலேயே சூப்பரா இருக்கு அப்படின்னு. ஒரு சில பேரு இது ஒரு சாப்பாடா, இது ஒரு பெருசா பேசுற, இதெல்லாம் ஒரு இதா அப்படியெல்லாம் பேசாம, ஏய் உண்மையிலேயே நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் உண்மையான நட்பு. அதுதான் உண்மையான அந்த இரக்கமும் பண்பும் இருக்கிற குணம். அது ஸ்கூல் காலேஜுகள்லயே தெரிய ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. அந்த அவங்கள ஒருத்தவங்கள இன்சல்ட் பண்றதும் அவாய்ட் பண்றதும். இந்த குறளுக்கு எக்ஸாம்பிளா நான் வந்து ஒரு ஸ்பீச் கேட்கும்போது கேட்டேன், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். எப்படி வந்து நஞ்சுண்டமைவர், நஞ்சை கொடுத்தாலும் சாப்பிடுவாங்களா? இப்போ இதுல ஒரு சிம்பிளான ஃபுட்டை கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க, ஓகே. யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு நல்ல பழக்கம், நீ என்னைய நம்புறேன்னா நீ இந்த விஷத்தை குடி அப்படின்னு சொல்லி கொடுத்தா நான் குடிப்பேனா? கண்டிப்பா குடிக்க மாட்டேன். அப்போ ஏன் இவர் வந்து அப்படி சொன்னாரு, நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு அர்த்தம் வந்து ஒரு ஸ்பீச்ல வந்து பாரதி பாஸ்கர் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க அந்த சாலமன் பாப்பையா பட்டிமன்றத்துல ராஜா, பாரதி பாஸ்கர்லாம் பேசுவாங்கல்ல, அடிக்கடி நான் ஸ்பீச் கேட்பேன். அதுல அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த திருக்குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க வந்து எல்லாரும் இதே மாதிரி நார்த் இந்தியா சைடு ஒரு ஸ்பீச்சுக்காக போயிருக்காங்க, இந்த மாதிரி தமிழ் பட்டிமன்றத்துக்கு. அங்க போன இடத்துல அங்க ஒரு தமிழ் குடும்பம் இந்த மாதிரி ஒரு தொழிலுக்காக போய் அங்க போய் செட்டில் ஆன ஒரு குடும்பம், ரொம்ப வசதி கம்மியானவங்க தான். அவர் வந்து அந்த பட்டிமன்றம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய், ஐயா உங்களோட பட்டிமன்றம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு நாளைக்கு நீங்க எங்க வீட்டுக்கு வரணும் அப்படி இப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லி இவங்க அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க அன்னைக்கு ஈவினிங். அங்க பக்கத்துலதான் அந்த ஸ்பீச் நடந்தது பக்கத்துலதான் இருந்திருக்கு. வீட்டுக்கு போனா ஒரு அளவான வீடு தான், வசதி கம்மியானவங்க தான், அவங்களுக்கு குழந்தை இல்லை, அவரும் அவங்க வீட்டுக்கார ஒய்ஃப் மட்டும்தான், நார்மலான ஃபேமிலி. அப்போ அவங்க பொண்ணே உங்களுக்காக நாங்கள் வந்து சமையல் பண்ணி வச்சிருக்கோம், என் ஒய்ஃப்ட்ட சொல்லி நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்ணும்னு சொல்லவும், பூரியும் குருமா, இந்த சன்னா மசாலா, சுண்டல், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு பண்ணியிருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு குருமாவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க சாலமன் பாப்பையா, பாரதி பாஸ்கர் எல்லாருமே அங்கே சாப்பிட போயிருக்காங்க. பார்த்தாலே அதில் வந்து அந்த பூரியில அப்படி எண்ணெயா இருக்கும் இல்லையா, ஆயில் நிறையா இருந்திருக்கு. அது மாதிரி நைட் நேரத்துல பூரி இந்த மாதிரி ஹெவியானது நம்மளுக்கு வேணான்னு சொல்லிட்டு இவங்க அந்த பாரதி பாஸ்கர் எல்லாருமே வேணான்னு சொல்லிட்டாங்க. இல்லைங்க கொஞ்சம் சாப்பாடை பார்த்துட்டு எங்களுக்கு மதியம் சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருக்கு, எங்களால் சாப்பிடல, இருக்கட்டும் பரவாயில்ல, ஒரு காஃபி குடிச்சுக்கிறோம், டீ குடிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டாங்களாம்.
ஆனா சாலமன் பாப்பையா, பரவாயில்லையா நீங்க குடு நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வாங்கி ஃபுல்லா இவர் சாப்பிட்டாராம். 2 தடவை 2 பூரி 3 பூரின்னு சாப்பிட்டாராம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து வந்தோடனே அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். வீட்டுக்கு வந்து ரூமுக்கு வந்துட்டாங்க. வந்தா அடுத்த நாள் ஃபுல்லா அவருக்கு உடம்பு சரியில்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி தான் சாலமன் பாப்பையா ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்து அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வந்தாரு. ஆனா அப்படி இருந்தும் அப்ப இவங்க எல்லாரும் திட்டுறாங்க, ஏன் நீங்க அதை சாப்பிட்டீங்க நேத்து, நாங்க எல்லாரும் வேணான்னு அவாய்ட் பண்ணோம்ல, அதை பார்த்த உடனே தெரிஞ்சது என்னையும் அந்த இதுவும் கண்டிப்பா வந்து உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு தோணுச்சு, நீங்க ஏன் அதை போய் சாப்பிட்டீங்க, அதுவும் எங்களை விட நீங்க எல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், உடம்பு சரியில்லாதவர். இப்ப பாருங்க அடுத்து 2 நாள் ஃபுல்லா அவருக்கு ஃபுல்லா வாமிட்டு, லூஸ் மோஷனு அப்படியே இதாகி குளுக்கோஸ் ஏற்றி அங்கேயேவும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுற அளவுக்கு வந்துருச்சு. அப்பதான் அவர் சொன்னாராம், ஒருவேளை நான் சாப்பிடாம வந்திருந்தா என்னால வர முடியும், ஆனா நான் சாப்பிடாம வந்திருந்தா கண்டிப்பா அவர் வந்து அவங்க மனைவியை திட்டியிருப்பாரு. நீ ஒழுங்கா சமைக்கல பாரு, இந்த மாதிரி எண்ணெயா இருக்கு, இந்த மாதிரி இப்ப இதெல்லாம் ஒரு மாதிரி ஏன் இதை செஞ்சு வச்ச, இதனாலதான் அவர் வந்து வேணான்ட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பா அவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய சண்டை வரும். அந்த என்னால ஒரு சண்டை அந்த வீட்டுல வரக்கூடாது அப்படிங்கிறதுனால என் மேல எவ்வளவு பாசத்துல அவங்க செஞ்சு வச்சிருப்பாங்க அவங்க, அதனால அவங்களுக்காக நான் அதை வாங்கிக்கிட்டேன், சாப்பிட்டேன். இப்ப என்ன பரவாயில்ல, 2 நாளைக்கு ஊசி போடணுமா, மாத்திரை சாப்பிடணுமா, அவங்க சந்தோஷமா இருப்பாங்கல்ல, அது போதும்னு சொன்னாராம். அப்பதான் அவங்க சொன்னாங்க, பாரதி பாஸ்கர், இந்த திருக்குறளுக்கான அர்த்தம் எனக்கு அப்பதான் புரிஞ்சுச்சு. ஏன்னா அவருக்கு சாலமன் பாப்பையாவை பொறுத்த வரைக்கும் அந்த சாப்பாடு ஒரு நஞ்சு, விஷம். அது சாப்பிட்டா அவர் உடம்பு கண்டிப்பா சேராதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவரு கருணை உள்ளமும் பண்பாடும் அவர் மனசுல இருந்ததுனாலதான் தான் கூட பழகுன ஒருத்தர் மனசை நோகடிக்க கூடாது, அவங்க வீட்டுல நம்மளால பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அதை எடுத்துக்கிட்டாரு. கண்டிப்பா தெரியும் அவருக்கு, இன்னைக்கு நைட்டு போன உடனே நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, நாளைக்கு கண்டிப்பா சேராது, அப்படி இருந்தும் எடுத்துக்கிட்டாரு இல்லையா? அவதான் திருக்குறளை எப்பயும் நம்ம லைஃபோட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அதுல இருக்க ஒவ்வொரு அர்த்தமும் புரியும். இந்த அர்த்தத்துலதான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நஞ்சுன்னு நீங்க டைரக்டா விஷம்னு எடுத்துக்கிறாதீங்க, புரியுதா? இது நான் கேட்டு எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன், உண்மைதான் அப்படின்னு உங்களுக்கும் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொல்றேன். ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து தேர்வு நோக்கில். இந்த இதுல இருந்து எப்படி கொஸ்டின்ஸ் வந்து கேட்க சான்சஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்னும் சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நிறைய வாட்டி இது கேட்டிருக்காங்க. கண்ணோட்டம் அப்படின்னாலே இரக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் திருக்குறளை நிறைவு செய்க. கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேல் டேஸ் என் உணரப்படும். என்ன, அதை ஒரு புண்ணாதான் உணரப்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். புண்ணென்றுணரப்படும்.
அடுத்தது நீங்க அர்த்தம் புரிஞ்சு படிக்கும்போது திருக்குறளை மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. கண்டிப்பா இந்த இடத்துல இந்த வார்த்தை தான் வரும்னு கீழே இருக்க 4 ஆப்ஷன்ல இருந்து உங்களால சூஸ் பண்ணிட முடியும். ஏன்னா அந்த மீனிங் புரிய ஆரம்பிச்சிரும். அந்த இடத்துல அந்த ஆப்டான வார்த்தை இதுவா தான் இருக்கும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, இப்ப நான் உங்களுக்கு கேட்குறேன், ஆடு, பாருங்க, ஆடு, சாரி, ஆடு டேஸ் மேயும் மேயும்னு கேட்குறேன். இப்போ இதுல ஆப்ஷன்ல நான் புல், கல், மண் அப்படின்னு கொடுக்குறேன், 3 ஆப்ஷன். இப்போ இதுல இருந்து நீங்க எதை எடுப்பீங்க? ஆடு என்ன மேயும்? புல்லு தான் மேயும். இப்போ இதுக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்களா எங்கேயாச்சும்? இல்ல. எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? நீங்க வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் அதிகமா கேட்டு உங்க லைஃப்ல ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய இடங்கள்ல வந்ததுனால நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அதை பார்த்த உடனே இந்த 3 ஆப்ஷன்ல இதுதான் வரும்ன்றதை உங்களால கெஸ் பண்ண முடியுது இல்லையா? அதே மாதிரி தான் திருக்குறளும். நீங்க திருக்குறளை அர்த்தம் புரிஞ்சு வாசிக்க ஆரம்பிக்கும் போது நீங்க 1300 குறளையும் 330 குறளையும் படிக்கணுன்ற அவசியமே இல்லை. 100 200 குறளை நீங்க தெளிவா படிக்கும்போது மிச்சம் இருக்க எந்த குறள் கொடுத்தாலும் அதை வாசிக்கும் போதே உங்களுக்கு பொருள் புரிய ஆரம்பிச்சிரும். இப்போ எப்படி மேக்ஸ்ல வந்து பேசிக் கத்துக்கிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா பெரிய பெரிய சம்ஸ் கூட நம்மளால போட முடியுமோ அது மாதிரி தான். ஓரளவுக்கு நீங்க திருக்குறள்ல அவர் ஆக்கம் அப்படின்னா செல்வத்தை தான் சொல்றாரு, மாடுன்னா செல்வத்தை தான் சொல்றாரு, ஒருத்தல்னா தண்டிக்கிறதை தான் சொல்றாருன்றது நம்மளுக்கு புரிஞ்சிரும். அந்த திருவள்ளுவரோட லாங்குவேஜ் நம்ம கத்துக்குவோம். அந்த லாங்குவேஜை வச்சு அடுத்து எந்த குறளை பார்த்தாலும் உங்களால ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அதைத்தான் கத்துக்கங்கன்னு நான் சொல்றேன். மனப்பாடம் பண்றதை விட மனப்பாடம் பண்ணுங்க, பட் அதை புரிஞ்சு மனப்பாடம் பண்ணுங்க. அடுத்த தேர்ட் கொஸ்டின், அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் டேஸ் காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். இந்த இடத்துல இரக்கமா பொறுமையான்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரும். ஆனா திருக்குறள்ல என்ன கொடுத்துருக்காங்க இதுல தெளிவா பொறுமை காட்டுவது, அவங்க கிட்ட இரக்கம் காட்டணும்ன்றதை விட பொறுமை காட்டுறதுன்றதான் திருவள்ளுவரே சொல்லியிருந்தாரு. அதனால பொறுமை தான் ஆன்சர். நாலாவது இது பாருங்க, இரக்கம் உள்ளவர்கள் தன்னுடன் பழகியவர்கள் எதை கொடுத்தாலும் மகிழ்ச்சியுடன் அருந்துவர். எதை கொடுத்தாலும் அப்படின்னு சொல்லல, எதை கொடுத்தாலும், எதை கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க அப்படின்னா நஞ்சு, நஞ்சு கொடுத்தா கூட சாப்பிடுவாங்கன்னு பார்த்தோம். கண்ணோட்டம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன வரும்? இந்த இது வராது, இது வராது, கண் கூட்டல் ஓட்டம் அப்படிங்கிறது தான் ஆன்சர் வந்து சரியானது. இதுதான் கண்ணோட்டம்ன்ற அதிகாரம் முடிஞ்சது. எல்லா அதிகாரமே இப்படிதான், ஒரே ஒரு மீனிங் தான். அந்த தலைப்புக்கான விளக்கத்தை வச்சுட்டே அதுல ஒரு 2-3 குறள்ல அதவே பாசிட்டிவா சொல்லுவாரு, அதவே நெகட்டிவா சொல்லுவாரு.
இப்ப நட்புனா, நட்புனால என்ன நன்மைகள்னு கொஞ்சம் இருக்கும் அந்த அதிகாரத்துல. நட்பு தவறான நட்பா இருந்தா, கூடாத நட்புனால என்ன விளைவுகள்லாம் ஏற்படும்ன்றதையும் சொல்லியிருப்பார். இப்படிதான் இருக்கும் எல்லா ஃபார்மேட்டும். நீங்க வந்து அதை புரிஞ்சு வாசிச்சு படிச்சுக்கோங்க. ஒரு தடவை புரிஞ்சோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணியெல்லாம் நீங்க படிச்சிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. ஓகேப்பா, திரும்ப அடுத்த அதிகாரத்துல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.